பிறை நிலா நாளையோ நாளை மறுநாளோ முற்றிலுமாக மறைந்துவிடும். அமாவாசை என்று சொல்வார்கள். பிறை நிலா. ஏன் நிலா பிறை போல தோன்றுகிறது என்று சற்று சிந்தித்தால், ஆராய்ந்தால் அது நமக்கே தெரியும். சூரியனுடைய வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து முற்றிலுமாக அது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் வரும் அந்த ஒரு நாள்தான் அமாவாசை. அதற்கு பலர் கற்பனைகளை சொல்வார்கள். அதெல்லாம் புறந்தள்ளி விடலாம். இது நிஜமாக நாம் பார்க்கக்கூடிய இந்த பிறை நிலா. அமாவாசையும் பார்ப்போம், பௌர்ணமியையும் பார்ப்போம். எல்லாமே பூமியின் துணை கிரகம்தான். நமக்கெல்லாம் அது நன்கு தெரியுமே. அதுதான், இதுதான் உண்மை. உண்மை தெரியாதவர்கள் அவர்களை புறம் தள்ளிவிடுவோம், அவர்களை புறம் தள்ளிவிடுவோம்.